Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா KING PLASTIC ARTS தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான், செந்தில் ஃபார்மசிக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா லெட்டர்ஸ்லாம் இருக்குது, நம்பர் போர்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இது வந்து பில்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. பட்ஜெட்டை கேட்குறவங்களுக்கு, லைஃப் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது போட்டுக்கலாம். இதெல்லாம் லைஃப் டைம் வாரண்டி உங்களுக்கு. இது பெர் லெட்டரு வந்து உங்களுக்கு 1 feet letter, half feet letter, inches size லெட்டர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு 2000ஸ்லேருந்தே இருக்குது. ஸ்டார்டிங் உங்களுக்கு சைஸ் பிகர் சைஸில் 2000 வரும் உங்களுக்கு. அதுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்டிங் வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 8 mm திக்னஸில் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி, இது டைட்டானியம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பில்டிங் பர்பஸ்க்கு போடுறது தான். இது உங்களுக்கு லைஃப் டைம் இந்த கருக்கிற ப்ராப்ளம் எதுவுமே வராது உங்களுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு 2500 வரைக்கும் வருது பர் லெட்டரு. இது ஃபுல்லாமே உள்ள இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு அதே டைட்டானியம் மெட்டீரியலில் தான் ரெடி பண்ணுவாங்க. உங்களுக்கு ரெஸ்ட் ஆகிறது எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. கலர் ஃபினிஷிங் ஃபேடாக வராது, எந்த ஒரு இதுவுமே வராது உங்களுக்கு. போகலாம். இது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வரும் உங்களுக்கு. இது அரௌண்ட் ஒரு 5 mm வரைக்கும் வரும் உங்களுக்கு. சைஸ் வந்து இதுவுமே ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு பர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு 2500 வரைக்கும் வரும். லைஃப்ஸும் வந்து சொல்ல முடியாது, இது நம்ம மெயின்டைனிங் ஜாஸ்தி. பர் வந்து ஃபினிஷிங்காக இன்டோர் பர்பஸ்க்காக இதை நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வைஸ் நேம் போர்டு. இது வந்து அக்வா பேனல்ல வரும் உங்களுக்கு. சைடு வந்து அக்வா பேனல் ஷீட்ல வரும். அதுக்கு மேலே வந்து அக்கர்லிக் லெட்டர்ஸ் வரும். இம்போர்ட்டட் அக்கர்லிக் லெட்டர்ஸும் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 4 mm to 3 mm வரைக்கும் லெட்டர்ஸ் வரும். எம்போசிங் டைப்பு. இது அப்ராக்சிமேட்டாக 1500 வரைக்கும் வரும் இந்த சைஸுக்கு. இது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நேம் போர்டு, ஹவுசஸ்க்காக இது பண்ணுறது உங்களுக்கு. இது வந்து அக்வா பேனல் ஷீட்டில் வரும். பேக்ரவுண்ட் ஏசிபின்னு சொல்லுவாங்க, அலுமினியம் மெட்டீரியல். அதுவும் மேலே உங்களுக்கு லேசர் கட்டிங் அக்கர்லிக் ஷீட் வரும். Imported acrylic sheet milk white வரும். இதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவைங்கிற மாதிரி. இது 4 mm திக்னஸ்ல இருந்து 3 mm திக்னஸ் வரைக்கும் எம்போசிங் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் சொல்ற சைஸுக்கு எம்போசிங் பண்ணி எல்லாமே ஒர்க் பார்த்துக்கலாம். இதுவுமே கஸ்டமைசிங் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிரர் ஃபினிஷிங்ல ரோஸ் கோல்டில் வரும். இதுலேயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அக்கர்லிக், பியூர் அக்கர்லிக் எல்லாமே உங்களுக்கு இம்போர்ட்டட் ஷீட்ஸ் தான் உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து அக்வா பேனல் கொடுத்துருப்போம். ஃபார் உங்களுக்கு வந்து லைஃப்ஸ் மெயின்டைன் ஆகிறதுக்கு. இது இன்டோர் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு 1 year to 1.5 years வரைக்கும் வரும். இது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஸ்டார்ட்ஸ் வித் ஒரு 3000 ரூபாயில இருந்து 3500 ரூபாய் வரைக்கும் வரும். இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்கர்லிக் நேம் போர்ட்ஸுங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைசபிள் தான். ஒவ்வொன்றும் கஸ்டமர் கேட்குறபடி, இப்போ வெயிலில் வைக்கிற டைப் எப்படி, வெயிலில் வைக்காதது அந்த மாதிரி கேட்குறதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போடுவோம். இதில் கலர் ஃபினிஷிங்ஸும் இருக்கு. நம்ம இதில் வந்து உங்களுக்கு கோல்டு பேட்டர்னில் வரும். அதுவே இந்த கலர் பேட்டர்னில் வச்சுக்கலாம். Rose gold, copper, matte finishing gold, mirror gold, அந்த மாதிரி நம்ம நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு பேக் ட்ராப்பு எல்லாமே செட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு காஸ்ட் வைஸ் உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 2000லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு கஸ்டமைஸ் பிளேஸுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ் பர்பஸ் போர்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 150லேருந்து உங்களுக்கு எண்ட்ஸ் வித் உங்களுக்கு 1200 வரைக்கும் இருக்கு. லைஃப்ஸ் பொறுத்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டோர் பர்பஸ்க்கு லைஃப்ஸ் நல்லாவே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேமினேஷன் டைப்பு, உங்களுக்கு வந்து உள் சைடு இருக்கும், வெளி சைடு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா அக்வா பேனல் அலுமினியம் ஷீட்ஸ்ல இந்த மாதிரி உங்களுக்கு நேம் போர்ட்ஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து premium name boards and door number. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிராஸ்ல வரும். இது அரௌண்ட் உங்களுக்கு ஸ்கொயர் இன்ச் வந்து 35 ருபீஸ் வரும் உங்களுக்கு. இதுவுமே உங்களுக்கு சேம் எஸ்எஸ்ல வரும். அதே மாதிரி என்கிரேவ் பண்ணிடுவோம், எல்லாமே என்கிரேவிங்ல தான் வரும். இது அரௌண்ட் உங்களுக்கு ஒரு 35 ருபீஸ் வரும் ஸ்கொயர் இன்ச்சஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து பியூர் பிராஸ் உங்களுக்கு 8 mm பிராஸ்ல வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் வுட் பேட்டர்ன்ல வரும். இது அரௌண்ட் வந்து உங்களுக்கு 12ல இருந்து 13,000 வரைக்கும் வரும். இது எல்லாமே டைட்டானியம். இதுவுமே உங்களுக்கு ஸ்கொயர் இன்ச்சில் தான் வரும். டைட்டானியம்ல மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கர்லிக் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு அதே 40 ருபீஸ் வரும் ஸ்கொயர் இன்ச்சுக்கு. இது எஸ்எஸ்ல கொடுத்துருக்குறோம். எஸ்எஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் இன்ச்சஸ்க்கு 40 ருபீஸ் வரும். எல்லாமே கஸ்டமைஸ் தான். நம்ம இதில் எது வேணாலும் கஸ்டமர் கேட்குறபடி நம்ம பண்ணி தந்துக்கலாம் உங்களுக்கு. இதில் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கார் நம்பர் பிளேட்ஸ் உங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு laser cutting, gel type and IND plates மாதிரி வரும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் உங்களுக்கு 1800 வரைக்கும் லேசர் கட்டிங்ஸ் வரும். ஜெல் டைப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 4500ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குது கார்ஸுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக்ஸுக்கு எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்றது தான் உங்களுக்கு. லேசர் கட்டிங் ஒர்க்ஸ் தான் எல்லாமே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் உங்களுக்கு 900 ரூபாய், 800 ரூபாயில இருந்தே இருக்கு உங்களுக்கு நம்பர் பிளேட்ஸ். லேசர் கட்டிங்ல இருந்து லேமினேஷன், அக்வா பேனல் எல்லாம் போடுற மாதிரி இருந்தால் 500, 400 அந்த ரேட்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்டிங் வரும். நம்ம ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து கஸ்டமர் சைஸஸ் தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வரும். ஸ்டார்ட்ஸ் வித் உங்களுக்கு 80 ரூபாயில இருந்தே இருக்கு உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் பிரைட் லைட்னு சொல்ற போகிற ஸ்டிக்கர் போட்டுட்டு இருக்கோம் நம்ம. நம்ம ஷாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா பக்கத்தில் செந்தில் மெடிக்கலுக்கு பக்கத்தில் இருக்கும். லொக்கேஷன் நம்ம கூகுள்லேயே இருக்குது, அதுவும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். நம்ம எல்லாமே எல்லா இதுவுமே உங்களுக்கு நேம் போர்ட்ல இருந்து போர்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பண்ணி தரோம். வாங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே நண்பா, அப்படியே பிரதருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.